தீர்த்தி குர்வந்தி தீர்த்தானி சுகர்மீ குர்வந்தி கர்மாணி சச்சாஸ்திரீ குர்வந்தி சாஸ்திராணி குர்வந்தி சாஸ்திராணி. புண்ணியஸ்தலங்களில் கீர்த்தானி தீர்த்தானின்னா புண்ணியஸ்தலங்கள், தீர்த்தி குர்வந்தி புண்ணியமுடைய ஆக்குகின்ற மாதிரி யார்? இந்த பக்திமான்கள். கர்மாணி கர்மங்கள் இருக்க அது சுகர்மி குர்வந்தி சத் கர்மங்களுக்கு உடையவர்களாக உடைய கர்மங்களாக ஆக்குகிறது. சாஸ்திராணி சாஸ்திரங்கள் சாஸ்திரங்களை சத் சாஸ்திரம் குர்வந்தி நல்ல சாஸ்திரங்களாக ஆக்குகிறது. ஏ நகி அம்மையானி தீர்த்தானி ந தேவா மிர்ச்சிலா மயா தே புனந்தியுருகாவேன உருகாலேன தர்சனாதேவ சாதவா. ஜலமயமானவை மட்டும் தீர்த்தங்கள் அல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மண்ணால் உங்கள் அல்லாலும் செய்த விக்கிரங்கள் மட்டும் தெய்வம் அல்ல, அவை நாளடைவில் புனிதத்தை அளிக்கின்றன. சாதுக்களோ தரித்த மாத்திரத்திலேயே பயன்கிறார்கள்ங்கிறது பாகவதம். தரிசித்த மாத்திரத்தில் சாதுக்களை பார்த்தாலே போகிறோம் புண்ணியம். இது அத்தியாசிதம் அர்ஹத்பிஹி தத்தி தீர்த்தம் பிரச்சக்ஷதே. காளிதாசர் தீர்த்தத்துக்கு லட்சணம் சொல்கிற போது தீர்த்தம்னா என்ன? எது அத்தியாசிதம் அர்ஹத்பிஹி அல்ல ஒரு சாம் ஒரு முனிவர்கள் போல எல்லா விதத்திலும் சாதனை படு சாதனைன்னா இந்த இடத்தில் பக்தி மான்களாகவும் புனிதமுடையவர்களாகவும் இருக்கிறவர்கள் எங்கே போய் உட்கார்றாலோ அதுக்கு பேர் தீர்த்தம்னு பேர். இந்த இடத்துல அவங்க அமர்ந்தார்களோ அவர்கள் அதெல்லாம் தீர்த்தம்தான். இது அத்தியாசிதம் அர்ஹத்பிஹி தத்தி தத்துஹி தீர்த்தம் பிரச்சக்ஷதே, தீர்த்தம் சொல்லப்படுது.